தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்காத காரணத்தினால் இன்று முதல் பணி புறக்கணிப்பை முன்னெடுக்கவுள்ளதாக புகையிரத இயந்திர இயக்குநர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. பதவி உயர்வு வழங்காமை, புதிய ஆட்சேர்ப்பில் தாமதம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி புகையிரத இயந்திர இயக்குநர்கள் சங்கம் கடந்த 6ஆம் தேதி நள்ளிரவு முதல் இந்த பணி புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளது. 5 புகையிரத முனையங்களில் 2 முனையங்களைச் சேர்ந்த 80 புகையிரத இயந்திர இயக்குநர்கள் இந்த பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இப்பணி புறக்கணிப்பு காரணமாக நேற்று மாத்திரம் 50க்கும் மேற்பட்ட புகையிரத பயணங்கள் இரத்து செய்யப்பட்டது. எவ்வாறாயினும் பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்ட போதிலும் நீண்ட தூர புகையிரத சேவைகள் மற்றும் இரவு நேர அஞ்சல் புகையிரத சேவைகள் வழமை போன்று இயங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்றைய தினமும் 65 புகையிரத பயணங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் 20 அலுவலக தொடருந்து சேவைகள் இரத்தாகியுள்ளதாகவும் புகையிரத திணைக்களம் அறிவித்துள்ளது.